दर नबी पर ये उम्र बीते, हो गम पे लुत्फ़े दवा ऐसा मदीने वाले, हो गम पे।
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் நபியில் உம்மி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். உம்மியுன் என்றால் அரபு நாட்டைச் சேர்ந்தவர். உம்மியுன் என்றால் தாயைச் சேர்ந்தவர். உம்மியுன் என்றால் உம்முல் குர்ஆனைச் சேர்ந்தவர். உம்மியுன் என்றால் உம்முல் கிதாபைச் சேர்ந்தவர். உம்மியுன் என்றால் உம்முல் குராவை சேர்ந்தவர். உம்மியுன் என்றால் லவ்ஹுல் மஹ்ஃபூதை சேர்ந்தவர். உம்மியுன் என்றால் எந்த ஒரு நூலையும் எழுதாதவர், வாசிக்காதவர். உம்மியுன் என்றால் குர்ஆனை ஏற்கனவே அறியாதவர். உம்மியுன் என்றால் ஏற்கனவே எந்த ஒரு வேதமும் வழங்கப்படாதவர். உம்மியுன் என்றால் வேதம் வழங்கப்படாத சமூக மக்கள், நபி அனுப்பப்படாத சமூக மக்கள். உம்மியுன் என்றால் எழுத வாசிக்க தெரியாத சமூகம். உம்மியுன் என்றால் ஹல்ரத் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சந்ததியினர். உம்மியூன் என்றால் இமாம். உம்மியூன் என்றால் தன்னிகரற்ற தாயின் நபி. உம்மியூன் என்றால் பிறக்கும் போதே பேரறிஞராக பிறந்தவர். தாயின் வயிற்றிலிருந்தே பிறக்கும்போது பேரறிஞராக பிறந்த பிள்ளையாக எம் பெருமானா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகியிருந்த காரணத்தால் வேறு எவரிடமும் எழுத வாசிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றும் கூறப்படுகின்றது. தப்சீர் ராசி, தப்சீர் பகவி, தப்சீர் துர்குல் மன்தூர், தப்சீர் ரூஹுல் பயான், தப்சீர் ரூஹுல் மஆனி, தப்சீர் அத்-தபரி, தப்சீர் குர்துபி, ஷரஹ் சஹீஹுல் முஸ்லிம், லியாவுல் குர்ஆன், தஹஃபுதுல் அகாயித், படாலிகா உம்மி, நபி உம்மி குர்ஆன் மஜித் கி ரோஷ்மி மே ஷானே சபியுர் ரஹ்மான். மேலும் இது போன்ற விடயங்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு இந்த புத்தகத்தை பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். வஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.